வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
தலையில கல்லு விழணும்னு இருக்கு அப்படி, அது வந்து என்ன கல்லு?
ஆ ஒரு பாவம் பண்ணியிருக்காரு, தப்பை செய்யாத தவறுலாம் செஞ்சிருக்காரு. ஆனால் அவர் முருக பக்தியிலே இருக்காரு. ஆனால் அவர் செய்கிற தப்பை உணர்ந்துட்டாரு, திருந்திட்டாரு. அப்படின்றப்போ அவர் தலையில பாறாங்கல் விழுன்னு விதி இருந்துச்சுன்னா, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இல்லை அப்பா அம்மா நாலேஜோ இல்லாமல் ஒரு பொண்ணை பிரித்து கூட்டு வந்துறீங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து. அது உண்மையான காதலாக கூட இருக்கலாம், நேர்மையான காதலாக இருக்கலாம். எல்லாமே நல்லா கேட்டுங்க, நான் காதலுக்கு எதிரானலாம் கிடையாது. கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். பிரித்து கூட்டு வந்துறீங்கல்ல, அப்போ அவங்க அப்பா அம்மா ஒரு துடிப்பு துடிப்பாங்களா, அது ஒரு வேதனை ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த வேதனை ரிஜிஸ்டர் ஆகி வச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க கல்யாணம் பண்ணி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறகுதுல, அந்த குழந்தை ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணு வந்து இவங்களை விட்டு வேற பையனை லவ் பண்ணி போவாது. இந்த அப்பா அம்மாவுக்கு பிரியுதல் என்ன ஒரு வேதனை கொடுத்துச்சோ அதே வேதனை இவங்களுக்கு கொடுக்குது.
அமெரிக்க வாழ் முருக குழந்தை தாத்தா பாட்டி அப்படின்னு அனுப்பியிருந்தீங்க, அது என்ன விஷயம்?
ஆ நீங்கள் ஒரு பிறந்த குழந்தை உடனே எப்படி வந்து தாயோட அரவணைப்பு முக்கியமோ அதை விட பெரிய அரவணைப்பு தாத்தா பாட்டி. இந்த தாத்தா பாட்டி மூலியமாக தான் உங்களுக்கு ஆறாவும் அந்த குலதெய்வத்தோட சக்தி இந்த குழந்தைக்கு. கர்மா மட்டும் மனிதனுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுங்களேன், ஆட மாட்டான், திமிராவை நடக்க மாட்டான், சீன் போட மாட்டான், அடுக்கி வாசிப்பான். அது தெரியாமல் இருக்க, நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கனால தான் நான் எத்தனை பேரை சந்திக்கிறேன். அதில் ஒருத்தர் சொன்னார், சார் உங்களோட லக்கணத்துக்கும் உங்களோட கட்டத்துக்கும் மற்ற முருக பக்தனை விட நான் வந்து ஒரு படி கீழே தான், என்ன கூட சிறந்த முருக பக்தனாக இருக்கேன். ஏன் இந்த முருகர் சூஸ் பண்ணார்? ஏன் எனக்கு இந்த முருகர் இந்த வேலையை கொடுத்தாரு? ஏன் இந்த முருகனை பற்றி பேச வச்சார்? என்னோட அரசியல் ஆசையெல்லாம் விட்டுட்டு ஏன் அப்படி பண்ண வச்சார்? நான் அந்த அளவுக்கு கூட நல்லவன் இல்லையான்னு தான் நினைப்பேன். என் மனசாட்சி தெரியும் நான் நல்லவனா இல்லையா? நான் நல்லவனே கிடையாது. பட் ஆனால் ஏன் என்ன முருகர் சூஸ் பண்ணார்?
இன்னொரு ஒரு விஷயம் வந்து அமெரிக்க வாழ் முருக குழந்தை தாத்தா பாட்டி அப்படின்னு அனுப்பியிருந்தீங்க, அது என்ன விஷயம்?
ஆ இது இது என்னங்க, நான் இப்போ கர்மா ரிசர்ச் பண்ணாங்களேன். இப்போது ஒரு மனிதனை வந்து எது காப்பாற்றுது அப்படின்னா குலதெய்வம் தாங்க ஃபஸ்ட்டு காப்பாற்றுது. கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், சாமியே கும்பிடாதா இருக்கட்டும், இல்லை நாத்திகனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்கள குலதெய்வம் தான் எல்லாத்துலேருந்து காப்பாற்றி காப்பாற்றி கூட்டு வந்துகிட்டே இருக்குது. இவங்க குலதெய்வத்தை கும்புறாங்களோ இல்லை, குலதெய்வம் நம்ம முன்னோர்கள், ஓகேங்களா? அப்போது இந்த குலதெய்வன்றது எப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு தலைமுறை பத்து தலைமுறை இருக்கும் தான். இப்போ கிறிஸ்டினாக இருக்கிறவங்களும் முஸ்லீமாக இருக்கட்டும் குலதெய்வத்தை கும்பிடுறாங்கன்னா அந்த குலதெய்வம் அவங்களை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து அவங்க வாங்கிட்டு வந்து வரான் அப்படி. ஸோ நீங்கள் முன்னோர்கள் காப்பாற்றிட்டே இருக்கும்போது இப்போது நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் பாருங்கள், யாரெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு இந்தியா விட்டு அவங்க தன்னோட பூர்வீகத்தை விட்டு வெளியில் எங்கேயா போய் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறாங்களோ, அங்கேயே போய் செட்டில், இப்போ நீங்கள் யூஎஸ்ல முன்னே க்ரீன் கார்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கிறவங்கள நைன்ட்டி பர்சன்ட் வந்து குழந்தை பிறந்தோன்னே ரொம்ப சிக்காயிடுது. அதுக்கு ரெண்டு காரணம், ஒன்று ஜீனு, இன்னொன்று வந்து சூழல். அந்த சயின்ஸ் படி நம்ம நம்மளோட இந்தியாவில் இருக்கும்போது நம்ம தட்பவெப்ப நிலை வேறு, அங்கே போனதுக்கப்புறம் தட்பவெப்ப நிலை வேறு, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்ல. ஆனால் இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நீங்கள் பேசிக்காகவே ஏன் நம்ம முன்னோர்கள் வந்து கூட்டு குடும்பத்தில் இருன்னு சொன்னான்னா, நீங்கள் ஒரு பிறந்த குழந்தை உடனே எப்படி வந்து தாயோட அரவணைப்பு முக்கியமோ அதை விட பெரிய அரவணைப்பு தாத்தா பாட்டி. இந்த தாத்தா பாட்டி மூலியமாக தான் உங்களுக்கு ஆறாவும் அந்த குலதெய்வத்தோட சக்தி இந்த குழந்தைக்கு ஆகுது. இப்போ நீங்கள் ஒரு பாட்டி வந்து குழந்தைய தன் மாரில் போட்டு வளர்க்கும் போதும், தாத்தா வந்து தன் மாரில் போட்டு வளர்க்கும் போதும் இந்த சக்தி தான் அந்த குழந்தைக்கு போகுது. அப்போ பேசிக்காக இம்யூனிட்டி பவர் கிடைக்குது, குலதெய்வத்தோட சக்தி கிடைக்குதுங்களே. அப்போ இந்த அம்மா வந்து குழந்தை பிறந்து இவங்க வரவே முடியல. நான் கிட்டத்தட்ட நாலு வயசாவது இப்போ வரைக்கும் அந்த குழந்தைக்கு பிரச்சனை ஆகிட்டே இருக்கு. நான் சொன்னேம்மா, நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது அவங்க தாத்தா பாட்டி எங்கே இருக்காங்களோ அவங்கள இங்கே கூட்டு போங்க, இல்லை நீங்கள் இங்கே வாங்க, வந்து தாத்தா பாட்டிகிட்ட ரெண்டு நாள் விடுங்க. விட்டதுக்கப்புறம் குழந்தை எப்படி இருக்கு பாருங்க. அவங்க அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டோம் சயின்டிஃபிக்காக இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நீங்கள் விட்டு பாருங்க எப்படி ஆகும்னு சொல்லி. அதே மாதிரி அவங்க வந்தாங்க. வந்து இப்போ இன்னைக்கு என்ன தேதிங்கம்மா, ஏப்ரல் பதினஞ்சா, மார்ச் மாதம் வந்தாங்க. வந்து அவங்க தாத்தா பாட்டி இப்போ வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ குழந்தை நல்லா இருக்கான்னாங்க. இதுதான் முக்கியமான காரணம். நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் போயிருந்தாலும் சரி, அதே மாதிரி லவ் பண்ணி சில பேர் பா பார்த்துருப்பீங்க, அப்பா அம்மா கிட்ட பேச மாட்டாங்க, இல்லை பிரிஞ்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க கூட எ நல்லதோ கெட்டதோ உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட போய் குழந்தைய கொடுத்துருங்க. ஒரு வாட்டியாவது அவங்க தூக்கிட்டு திரும்ப கொடுத்தாங்க அந்த குலதெய்வம் ஆசையை உங்களை காப்பாற்றும். இது சைன், இது நீங்கள் இஸ்லாமிக்கில் பாருங்கள், கிறிஸ்டின்ஸில் பாருங்கள், எப்பயுமே அவங்க வந்து இந்த மாதிரி விடவே மாட்டாங்க. கூட்டு குடும்பமே இருக்கா பார்த்துருக்கீங்களா? எது போனாலும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாள் பண்டிகைன்னா கூட ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் செய்வாங்க. ஆனால் நம்ம தான் அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா இந்த தாத்தா பாட்டியோட ஆறா, அவங்களோட ஆறா தான் இந்த குழந்தையை காப்பாற்றுது. அது மூலியமாக இந்த குலதெய்வத்தோட சக்தி டிரான்ஸ்பரண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று தாத்தா பாட்டி இங்கேருந்து கூட்டு போய் டிக்கெட் போட்டால் அங்கே வர வச்சு பக்கத்தில் இருந்து நீங்கள் பாட்டின்னு ஒருத்தங்க பக்கத்தில் அந்த குழந்தை சக்தி ஆகிடுங்கம்மா. இதுதான் உண்மை.
கண்டிப்பா சார், அவங்க கிட்ட இருந்து பாசம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்திருக்கோம்.
பாசம் மட்டும் கிடையாது. நான் சொல்ற குலதெய்வத்தோட சக்தியே இவங்க கிட்ட தான் வருது.
ம்
அதுக்கப்புறம் இவங்க அதுக்கப்புறம் இவங்க பேரங்கிட்ட போவோம். ஸோ இது டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது. இதில் யாரெல்லாம் வந்து நிப்பாட்டிடானோ அவங்களுக்கு வந்து நான் சொல்ல இந்த ஆட்டிசம் குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, கண் ப இதெல்லாமே அதுலேருந்து கண்டுபிடிச்சது தான். அப்போது ஒரு நாலு குழந்தைங்க காது கேட்காத குழந்தைங்களோட அவங்க லிஸ்ட் எடுக்கிறேன். கண் பார்வை ஒரு நாலு பேர் எடுத்தேன், வாய் பேச முடியாத நாலு பேர் எடுத்தேன், ஆட்டிசம் இந்த நாலு மொத்தம் எத்தனை பேர்? நாலு நாளாக பன்னெண்டு பேரா, பதினாறு பேர்.
நான் நாங்கள் பதினாறு.
பதினாறு பேரில் இருந்தால் பதிமூணு பேருக்கு வந்து சேம் இதே தான். இவங்க எல்லாம் லவ் மேரேஜ் பண்ணவங்க, தாத்தா பாட்டியை கண்ணில் காட்டாதவங்க, தாத்தா அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு வந்தவங்க, இதுதான். இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு, பங்குனி உத்திரா அன்னைக்கு நினைக்கிறேன். அப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து முருக பக்தர், நான் சொல்ல கோவிலில் இருக்கும்போது முருக பக்தர் நம்ம டைவெர்ட் பண்ணக்கூடாது, அவங்க கவனம் ஃபுல்லாகவே முருகர் மேலே தான் இருக்கணும்னு சொல்லி எங்கேயோ ஒரு மூலையில் போய் ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த வள்ளி திருமணம் இது பக்கத்தில், அந்த கல்யாணம் நடக்கும் அதுக்கு பக்கத்தில். அப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, குழந்தையோட வந்திருக்காங்க. அந்த குழந்தை வீக்காக இருக்கு எனக்கு தெரியுது. எதுவுமே சொல்ல, லவ் மேரேஜா? ஆமான்னாங்க. அப்பா அம்மா கிட்ட போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்க இல்லைண்ணா. ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணு சொல்லிச்சு, அண்ணன் விடவே மாட்டுறாருண்ணே, இந்த பையனுக்கு வீண் கௌரவம், அந்த அப்பா அம்மா கிட்ட போய் நிற்கக்கூடாது, லவ் பண்ணி கொண்டு வந்தாலும் உன் உங்கள் பொண்ணுகிட்ட எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் நான் அட்வைஸ் பண்ணி உங்கள் கௌரவத்தில் ஃபஸ்ட்டு ஓரமாக வைராஜா, குழந்தை நல்லா இருக்கணும்னா அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட போனால் தான் சரியாகும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அமிச்சேன். அதுக்கப்புறம் அவங்க போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, ஜாயின்ட் ஃபேமிலி ஆகிட்டாங்க. இது வரைக்கும் கர்மா பார்த்து ஒம்பது ஜோடியை வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன் கர்மா பார்த்து. ரீசெண்டாக நடந்தது சிவன் கோயில் வாசலில் ஒரு அம்மா பொண்ணு. அந்த அம்மா வந்து மிகப்பெரிய அம்மன் பக்தர், ஆனால் அவங்க அப்பா மிகப்பெரிய முருக பக்தர்.
அந்த அம்மா வந்து பூ வாங்கிட்டு இருக்கும்போது வந்து நிற்கிறாங்க. அவங்க பொண்ணு கூட வந்திருக்கு. இந்த பேட்டியை அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் சொல்கிறேன். வந்தோடனே உங்கள் பேட்டியெல்லாம் பார்த்துருக்கேன்னாங்க. அந்த அம்மா முகமே தெரியுது, ரொம்ப ரொம்ப வந்து எல்லா க துன்பத்தையும் அனுபவிச்சிட்டாங்க. வீட்டுக்கார் கிடையாது, அந்த பொண்ணு கூட வந்திருக்கு. நான் சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயங்க அந்த பொண்ணுங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட இந்த ராசியில் நம்ம கேட்டேன்னா, ஆமா நான் எப்படி நான் சொன்னீங்கன்ட்டு அதுதாங்கம்மா. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருக்காங்கன்னு கேட்டால் ஆமான்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இங்கே இதை நான் சொன்ன கர்மா மட்டும் மனிதனுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுங்களேன், ஆட மாட்டான், திமிராவை நடக்க மாட்டான், சீன் போட மாட்டான், அடக்கி வாசிப்பான். அது தெரியாமல் இருக்க, நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கனால தான் மனுஷன் ஓவராக ஆட்டம் போடுறான். இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று வச்சிருக்க, ஒரு அரசியல்வாதி, அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் ஜெயிக்க மாட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன். அது முருகர் உத்தரவில் வந்துச்சு, அவர் மீறி வாங்கியிருக்காரு. இப்போ அவர் ரிசல்ட் என்ன வரப்போது நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம முருகர் உத்தரவு பழிக்குதா இல்லை அவருக்கு நடக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் விதி வந்து இதில் வந்து வந்து செலவு பண்ணுன்ற அவர் அவரோட விதி வந்து அரசியல் கிடையாதுங்கம்மா. பட் கெட்ட கர்மம் என்ன பண்ணியிருக்குன்னா, அவருக்கு ஒரு இழப்பை கொடுக்கணும், ஒரு வேதனை கொடுக்கணும்ல. அதனால் வாண்டடாக இவரே சீட்டு வாங்கி இவரே இப்போ பல லட்ச ரூபா செலவு பண்ணி தோக்க போகிறாரு.
இதுதான் நீங்க சொல்லியிருந்தீங்களா சார், கெட்ட கர்மா வந்தோம்னா அந்த கெட்ட இது சர்க்க சர்க்கிள் வந்து நம்ம கிட்ட தானா வரும்னு?
இதுதான் ஆ ஆ ஆ கெட்ட கர்மம் வந்துச்சுன்னா கெட்டவன் தான் நம்ம கூட சேருவான். கெட்ட விஷயம்லாம் இப்போ நீங்கள் என்ன ஒரு பாருக்கு போகணும்னு நினச்சா டக்குன்னு அங்கே போயிடுவீங்க, தப்பான வழியில் போகணும்னு நினச்சா டக்குன்னு போயிடுவீங்க, தப்பான ஆட்கள் தான் உங்களை சுற்றி வருவான், தப்பான ஆட்கள் சொல்கிறதான் கேட்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் நம்ம ரியலைஸ் பண்ண நல்லா கேளுங்கம்மா. ஒவ்வொரு தசை இருக்க மனிதனுக்கு இதில் சுக்கிர தசை மட்டும் இருபது வருஷம் பார்த்துருக்கீங்களா? ஏன் இந்த சுக்கிர தசை தான் ஒரு மனிதனுக்கு எல்லா கர்மமும் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுது. மற்ற ஞானமாக இருக்கிற கேது தசை கூட கம்மி தான். ஆனால் சுக்கிர தசை இரு இருபது வருஷம். அந்த இருபது வருஷத்தில் இவன் அடுத்த அஞ்சு தலைமுறைக்கு உண்டான கெட்ட கர்மம் மொத்தமும் சம்பாரிச்சு வச்சுப்பான். அப்போ இந்த அம்மாவுக்கு நான் சொன்னேன், அம்மா இங்கே பாருமா, இந்த பையனை நீ விட்டுட்டேன்னா திரும்ப உனக்கு ஒரு பையன் கிடைக்க மாட்டான், இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ உனக்கு இப்படி இருக்குது, உன் விதி இப்படி தான் இருக்குது, இப்போ நீ சொல்லு நான். அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு பயம் வந்து அப்புறம் அடுத்த நாள் இந்த பொண்ணோட வீண் கௌரவம் ஈகோலாம் குறைச்சி போய் பேசுகிறேன்னு சொல்லி பேசி இப்போ அந்த பொண்ணோட தங்கச்சிக்கிலேருந்து இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அட்டன் பண்ணுறாங்க. எனக்கு பத்திரிக்கை வைக்க வரேன்னாங்க.
ம், கண்டிப்பா சார். அந்த இன்னொன்னு, அந்த காதல் திருமணம் பண்ணி அப்பா அம்மா பார்க்கணும்னு நினைச்சது அந்த அந்த பொண்ணு தான் சொன்னீங்களா சார்?
ஆ இந்த இந்த ஆ இந்த அது வேற. இப்போ சொல்ல அந்த பங்குனி உத்திர அன்னைக்கு வந்து அந்த காதல் திருமணம் பண்ணிட்டாங்க, அப்பா அம்மா பார்க்கக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சாங்க. பட் ஆனால் தாத்தா பாட்டிக்கிட்ட குழந்தை போனால் தான் அந்த குலதெய்வம் சக்தி கிடைச்சி பேசிக்காக இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். இது நீங்கள் அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் சரி, இல்லை ஆன்மீக ரீதியாக பார்த்தாலும் சரி, இல்லை குலதெய்வ ரீதியாக பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்லேயும் குலதெய்வம் எங்கே எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வருதுன்னா அப்பா அம்மா மூலியமாக தான், தாத்தா பாட்டி மூலியமாக தான். அப்படி தான் உங்களுக்கு வழியாக வருது. அப்போது நான் ஒரு விஷயம் ஒன்று இப்போ இந்த பேட்டியில் சொல்கிறேங்கம்மா, யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ, இப்போ ஆறுமுகம் அல்லினும் அனுதினமும் ஏறுமுகம்னு ஒரு முருகர் உத்தரவு வந்துச்சு இல்லை சொன்னல, அதே மாதிரி இது முருகர் உத்தரவோட இதை சொல்கிறேன். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ, இல்லை குலதெய்வமே என்னன்னு தெரியல, எங்கே இருக்குன்னு தெரியல, எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, மனிதனாக பிறந்தீங்கல்ல, உங்கள் முன்னோர்கள்லாம் குலதெய்வம், தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டியோட அப்பா அம்மால, இவங்க எல்லாரோட சக்தி உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இது நான் வந்து பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, முருகனையே பார்க்க போனாலும் சரி, முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முருகனை கும்பிடுங்க. சின்ன கோயிலுக்கு போனாலும் சரி, பெரிய கோயிலுக்கு போனாலும் சரி, என்னன்னா எங்கள் குலதெய்வமே சக்தி தெய்வமே உங்களுக்கு கோடி நமஸ்காரம், இவ்வளவுதான். இந்த இந்த ஒரே வார்த்தை தான்.
எங்கள் குலதெய்வமே, எங்கள்னு வச்சுக்கலாம், இல்லை என்னன்னு வச்சுக்கலாம், என் குலதெய்வமே சக்தி தெய்வமே உங்களுக்கு கோடி நமஸ்காரம். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் மற்ற எந்த இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்களுக்கு குலதெய்வம் சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். இது சத்தியமான உண்மை. என் குலதெய்வமே சக்தி தெய்வமே உங்களுக்கு கோடி நமஸ்காரம், இவ்வளோதாங்கம்மா. எங்கள்னு மாற்றிக்கலாம், இல்லை என்னன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மந்திரம் வந்து மக்களே, நீங்கள் குலதெய்வம் தெரியாதவங்க இல்லை குலதெய்வத்தை சக்தி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரம் சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக இது ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சார். நீங்க நிறைய
அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தெய்வ பக்தி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, திரும்பவும் சொல்கிற குலதெய்வன்றது கடவுள்ன்ற கான்செப்டே விட்டுருங்க. உங்களோட இதயமே குலதெய்வம் தான். இதயம் நீங்கள் உலகத்தில் நீங்கள் மூளை செயலிருந்தால் கூட உயிர் வாழ்ந்துடலாம், கிட்னி செயல்னா கூட உயிர் வாழ்ந்துடலாம். ஆனால் இதயம் போச்சுன்னா அந்த இதயம் தான் குலதெய்வம். அதனால நீங்கள் மனிதனாக பிறந்த எல்லாருமே உன் முன்னோர்களை வணங்குறதுக்கு ஒரே வழி இந்த குலதெய்வம்ன்ற கான்செப்ட். இந்த குலதெய்வத்தோட மந்திரம் இதான், என் குலதெய்வமே சக்தி தெய்வம் உங்களுக்கு கோடி நமஸ்காரம் சொன்னீங்கன்னா இந்த குலதெய்வர்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா சார். நீங்க நிறைய பேருக்கு கர்மா பார்த்து சொல்றீங்க. அதுல இன்னொரு ஒரு விஷயம் வந்து நான் கர்மா பார்த்து சொன்னேன், மோசமான நிலையில இறந்த கர்மா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆ அது அதில் வந்து ஒரு மூணு பேர் வந்து கடைசி வரைக்கும் பார்க்க நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். நான் சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த பிளட் கிளாத் ஆச்சு, அந்த நம்ம அந்த தேடை ஓப்பன் மூலயமா அது அவங்களுக்கு தான் அந்த அந்த விஷயம் தான் ஆச்சு. நான் சொன்னேன் இல்லைங்கம்மா தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நல்லது, ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் பொதுவாகவே கர்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிறது பெரிய பாவம், கர்மா சொல்கிறதும் பாவம். இப்போ எனக்கு ஏன் அந்த பாவம் அப்படி வரலன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லலை ஒரு ஏடு ஒருத்தவங்க பார்த்தாங்க, பிறரோட ஆயுள் அதிகம் இருக்கக்கூடியவன், பிறர் வணங்கும் நிலைக்கு வரக்கூடியவன் சொல்லி அப்போ காட்டுச்சு இல்லை. இப்போ நம்ம என்னோட விதி அப்படிதான். இப்போ என்னோட விதி வந்து யார் உடம்பு சரியாமல் இருக்காங்களோ நான் அவங்கள போய் பார்த்தா சரியாயிடும். எனக்கு வந்து இப்போ எனக்கு தெரியாது என்னோட நான் இப்போ நான் எத்தனை பேரை சந்திக்கிறேன். அதில் ஒருத்தர் சொன்னார், சார் உங்களோட லக்கணத்துக்கும் உங்களோட கட்டத்துக்கும் உடம்பு சரியாதவங்க மாத்திரை கொடுத்தாலோ இல்லை வந்து நீங்கள் வந்து உடம்பு சரியாதவங்களை போய் பார்த்தீங்கனாலும் அவங்களுக்கு சரியாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆறு பேரை நான் பார்த்துருக்கேன். ராஜேஷ் கூட ஒருத்தர் பேட்டியில் சொல்லியிருக்காரு, இது அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து வரேன் அப்படி. அதுக்கு நம்ம டாக்டர் தான் கேட்டு கேட்கக்கூடாது.
அந்த கைராசின்னு சொல்லுவாங்களே, அப்படியா சார்?
கைராசி இல்லைங்கம்மா, அந்த அமைப்பு. இப்போது நீங்கள் ஒரு சில பேரை பார்த்துட்டு போனால் நெகட்டிவாகனு ஏன் சொல்கிறீங்க?
ஆமா, பேட் கர்மாவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ அது ஏன் வருது? ஒன்றும் இல்லைங்கம்மா, உங்கள் ஃபோன் வந்து அங்கே இருக்குது, நீங்கள் வந்து ஹாலில் இருக்கீங்க, உங்கள் ஃபோன் வந்து உங்கள் பெட்ரூமில் இருக்குது. ஒரு ஃபோன் வருதுன்னு வச்சுங்களேன், உங்களோட உள்ளுணர்வு உணர்த்துதா ஏதோ ஃபோன் வர மாதிரி இருக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோன் கட்டாக இருக்கும் பார்க்குறீங்களா?
ஆமா ஆமா.
இது எப்படி நடக்குது? இது நான் சொல்ல இந்த முருக சக்தி எப்படி வேலை செய்யணும் இப்படி தான் அந்த ஃபோன் வரது உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி தான் எல்லாமே வேலை செய்யுது. இப்போ ஒருத்தனை பார்த்தா நெகட்டிவ்னு நினைக்கிறோம்ல, அது ஏன் நெகட்டிவ்னு நினைக்கிறீங்க? அவன் யாருக்கா பாசிட்டிவாக கூட இருப்பான், ஆனால் உங்களுக்கு நெகட்டிவ் இல்லை. அந்த மாதிரி எனக்கு இந்த கர்மா நம்ம இப்படி பார்த்து சொன்னாலும் எந்த ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தா நம்ம தான் முருகர் தானே சொல்கிறான்னு இருக்கோம். நான் கோபின்ற ஒரு ஆள் சொன்னாது எனக்கு வரும், நான் சொல்லி முருகர் தானே சொல்கிறேன்றப்போ அது உங்களை எப்பயுமே நியூட்ரலாக வழி நடத்தும். இன்னொன்று நம்ம உதவுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. நான் எல்லாம் போகிற வரவங்களாம் கூப்பிட்டு சொல்லலை. யாரெல்லாம் இந்த காது கேளாத குழந்தைங்க ஹெல்ப் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் கண் பார்வையற்ற குழந்தைங்க ஹெல்ப் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் வந்து வாய் பேச முடியாத குழந்தை ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு தான் சொல்கிறேன். இப்போ விளக்கடை ராஜலட்சுமி எடுத்துங்க, அங்கே வந்து ஒருத்தங்க வந்தாங்க, அவங்க ஃப்ரெண்ட் அவங்களுக்கு நான் பார்த்து சொன்னேனே நைன்ட்டி பர்சன்ட் அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்களே. காரணம் விளக்கடை ராஜலட்சுமி மேமும் ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஒரு பேக் ஒன்று வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி உதவுற என்ன உங்களுக்கு நம்ம எப்போனாலும் உதவலாம். இவ்வளோ தான் கான்செப்ட்டுங்க. இயற்கையே அப்படி தான் செயல்படுது. யாரெல்லாம் ஹெல்பிங் மைண்டில் இருக்கணும் அவனுக்கு இயற்கை வந்து ஹெல்ப் பண்ணும்.
கண்டிப்பா. இன்னொரு ஒரு விஷயம் வந்து தலையில கல்லு விழணும்னு இருக்கு அப்படி, அது வந்து என்ன கல்லு அப்படின்றத சொல்லி.
ஆ இதுதான் இந்த நான் கர்மா ரிலேட்டட் பண்ணும்போது இந்த முருக பக்தி உங்களை எப்படி காப்பாற்றுதுன்னா, சுரேஷ்ன்ற ஒரு கதாபாத்திரம் கர்மா ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் அவர் முருக பக்தியில் இருக்கார். அவர் பாவம் பண்ணியிருக்காரு, அவர் கெட்டது பண்ணியிருக்காரு, அவர் வந்து தப்பை செய்யாத தவறுலாம் செஞ்சுருக்காரு. ஆனால் அவர் முருக பக்தியிலே இருக்கார். ஆனால் அவர் செய்கிற தப்பை உணர்ந்துட்டார், திருந்திட்டார். அப்படின்றப்போ அவர் தலையில் பாறாங்கல் விழுன்னு விதி இருந்துச்சுன்னா விழப்போகிற கல்லை கூழாங்கல்ல மாற்றுறது தான் முருக பக்தி. ஆனால் கல் விழுந்து தான், அது எவனாலும் மாற்றவே முடியாது. பெரிய கல்லா சின்ன கல்லா உங்கள் முருக பக்தி தான் அந்த கல்லோட சைஸை டிசைட் பண்ணுது. ஆனால் கல் விழும். ஸோ இதில் நீங்கள் த எவ்வளோ மோசமான தப்பு செஞ்சிருந்தா கூட முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அந்த தப்பை திரும்ப செய்யாமல் இருங்க, முருகர் மன்னிப்பார்.
நிச்சயமா சார்.
திரும்ப செய்யாமல் இருக்கணும், மனமும் வந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த முருக பக்தி மற்ற எல்லா கடவுளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு. நான் தான் சொல்கிறேன்ல, சிவபக்தர் எப்படி முருக பக்தர் ஆனான்றப்போ அன்னைக்கு நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேட்டி முடிஞ்சோன்னே பதிவு பண்ணுவேன். மும்மூர்த்திகளுக்கும் மேலான ஆறுமுக வேல் அப்படின்னதுக்கப்புறம் அவருக்கு தெரியும் முருகர் எப்பேற்பட்ட பவர்னு சொல்லிட்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், நிறைய பேர் சேனலில் சொல்கிறாங்க முருகர் இப்படி பண்ணிடு அப்படி. முருகர் தண்டிக்கும் தெய்வமே கிடையாதுங்க. ஒரு துளி அளவு கூட தன் பக்தன் வந்து கஷ்டப்படணும்னு நினைக்கவே மாட்டார். அவன் விதி அப்படி இருக்குது, அனுபவிக்கிறான். அவன் கர்மா அப்படி இருக்குது, சரி அவன் எந்த எப்போ மாறுமோன்னு காத்துக்கிட்டு இருப்பாரே தவிர அவர் ரெடியாக இருக்காரு இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நான் இவன் தான் சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு போகிறான். இத்தனை நாள் வந்தனே முருகா, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவருக்கு நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து சோதனை வந்தோடனே பயந்துடுறாரு. இன்னொரு மூணு நாள் தானே இருக்குது, அதை தாண்டி வந்தால் நம்மளுக்கு சரியான நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது. ஐயோ நாற்பத்தஞ்சு நாள் இந்த மாதிரி என்கிட்ட ஃபோன் பண்ணி புலம்புறாரு ஒருத்தர். என்னங்க நாற்பத்தஞ்சு நாள் இருந்து நீங்கள் போடாத பாடுபட்டுருங்க. நான் சொன்னேன் இன்னொரு மூணு நாள் தானேங்க, எவ்வளோ தாண்டிங்க, சரி மூணு நாள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, செத்தே போனால் கூட முருகர் காப்பாற்றுவாருங்க. அந்த கட்டத்துக்கு வாங்கினதுக்கப்புறம் அவரே எப்படி எனக்கு புலம்புனாரோ அவரே ஆள் எனக்கு ஐம்பத்தி ஓராவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் நான் பெரிய ஒரு விஷயம் நான் எதிர்பார்த்துருந்தேன் சார். அவர் வந்து இன்ஜினியர் இது பண்ணுறாரு, பில்டர். ரொம்ப நாளாக ஒரு இடம் முடியாத ஒரு இடம் முடிஞ்சிருச்சுங்க சார்னாரு. அப்போ இந்த நாற்பத்தி நாள் விரதம் தான் உங்களை காப்பாற்றிருக்கு. இதுதான் உண்மை. நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஒரு சில பேர்லாம் பயப்படுறாங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தா ஐயோ நாற்பத்தெட்டு நாளான்றாங்க. அப்போ நான் ஒருத்தர் கேட்டேன், கரியா வாழ்க்கையா? இப்போ ஒரு ஒரு இஸ்லாமியருக்கு நோம்பு நாற்பத்தி நாள் நோம்பு இருக்கா, அவங்க விரதம் இருக்காங்களா? கிறிஸ்டின்ஸுக்கும் அந்த குட் ஃப்ரைடே ஈஸ்டர் நாற்பத்தி நாள் இருக்காங்களா? இந்துக்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஆள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்குன்னா நாற்பத்தெட்டு வருஷம் நினச்சிக்கிறான். ஐயோ நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணுமான்ட்டு புலம்புறாங்க என்கிட்ட. ஏங்க நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாம இருந்தால் என்னங்க ஆகிட போகுது? ஒன்றுமே ஆகிட போகல. உங்களை நான் புதுசாக இருக்கணும் இருக்கணும்னு சொல்லியே வீட்டில் செய்யாமல் இருங்க, நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒம்பது கிரகம், இதை எல்லாத்தையும் கூட்டுங்க, எவ்வளோ வருது பாருங்கள்.
நாற்பத்தெட்டு தான்.
இவ்வளோ தான். இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு மண்டலத்துக்கும் நன்றி சொல்கிறீங்க. அவங்களுக்கு உண்டான நாள். இதில் இந்த புலான்றது வந்து நீங்கள் நினச்சிக்கலாம், ஐயோ கறி சாப்பிடலன்னா இதை பண்ணால் உன் கெட்ட கர்மாவே அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் முஸ்லீம்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னா அஞ்சு வேளை தொழுதுறாங்க கரெக்டாக. நீங்கள் தொழுறீங்களா? நீங்கள் கும்புறீங்களா பக்தியா? வாரத்துக்கு ஒரு வாட்டி கோயிலுக்கு வர்றதுக்கே இவங்க சலிச்சுக்கிட்டு வராங்க. ஆனால் நல்லா கேட்டுங்க, இவங்க வந்து நம்ம மக்கள் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. ஆனால் குலதெய்வம் வந்து வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். செவ்வாய்க்கிழமை ஒரு வாட்டி முருகனை பார்த்துருவாங்க. ஆனால் முருகர் ஏழு நாளும் உங்களுக்கு உதவி பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் திருச்செந்தூர் முருகர் வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இவ்வளோ தான். நான்லாம் ஏன் டெய்லியும் போகிறேன்னா, எனக்கு மு முருகர் டெய்லியும் உதவி பண்ணுறாரு, டெய்லியும் வாழ்க்கை கொடுக்குற, டெய்லியும் போகிறேன். எனக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி உதவி பண்ணுற முருகர் நான் டெய்லியும் பண்ணுறாரு. அப்போ என்னோட எல்லா பிஸி ஷெட்யூலையும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிட்டு போயிட்டு வரேன். அந்த மாதிரி போங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு கோயிலுக்கு போனோம் கிண்டல் பண்ணுவோம் எல்லாருமே, என்னடா கோயிலுக்கே போயிட்டு இருக்கேன், நான் கிண்டல் பண்ணுறேன் எங்கே இருக்கான், நீங்கள் டெய்லியும் கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், பண்ணவன் அங்கேயே தான் இருப்பான், நீங்கள் ஒரு படி மேலே இருப்பீங்க.
கண்டிப்பா சார். இன்னொரு ஒரு விஷயம் வந்து கணவன் மனைவி அப்பா அம்மாவை விடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு போட்டிருந்தீங்க.
இல்லை, நான் வந்து ஒரு பேட்டியில் சொன்னாங்கம்மா, என்னென்னா நான் கர்மா ரியலைஸ் பண்ணல, லவ் பண்ணுற மேக்ஸிமம் லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும். அவங்க எப்படி அந்த அப்பா அம்மா கிட்ட பிரித்து கூப்பிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி இவங்க அனுபவிப்பாங்கன்னு ஒரு ஜென்ரலாக சொன்னது. நான் சொன்னது காரணம் என்னென்னா, ஒரு அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இல்லை அப்பா அம்மா நாலேஜோ இல்லாமல் ஒரு பொண்ணை பிரித்து கூப்பிட்டு வந்துடுறீங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து. அது உண்மையான காதலாக கூட இருக்கலாம், நேர்மையான காதலாக இருக்கலாம். பட் ஆனால் வேதனை வேதனை தானே. அந்த பொண்ணு வந்து தனக்கு அப்பா அம்மா விட காதலன் தான் பெருசுன்னு வந்துருதா? இது எல்லாமே நல்லா கேட்டுங்க, நான் காதலுக்கு எதிரானலாம் கிடையாது. கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். பிரித்து கூப்பிட்டு வந்துடுறீங்கல்ல, அப்போ அவங்க அப்பா அம்மா ஒரு துடிப்பு துடிப்பாங்களா, அது ஒரு வேதனை ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த வேதனை ரிஜிஸ்டர் ஆகி வச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து எதிர்வினை வந்து உடனேலாம் காட்டாது. இவங்க வளர்ந்ததுக்கப்புறம், இவங்க கல்யாணம் பண்ணி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறகுதுல, அந்த குழந்தை ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணு வந்து இவங்களை விட்டு வேற பையனை லவ் பண்ணி போவாது. இந்த அப்பா அம்மாவுக்கு பிரியுதல் என்ன ஒரு வேதனை கொடுத்துச்சோ அதே வேதனை இவங்களுக்கு கொடுக்குது.
ம்.
அதனால நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் கூட அப்பா அம்மா சம்மதம் வர வரைக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி அப்பா அம்மா கிட்டே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜென்மத்தில் இந்த ஒரு பொண்ணு ஒரு பையன்தான், வேற இதுக்கப்புறம் ஜென்மத்தில் இவங்கெல்லாம் பிறப்பான்னு தெரியாது. பசங்க காதல் பண்ணாங்களா, நல்ல பையனாக இருக்கானா பார்த்து நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, ஓடுற அளவுக்கு வைக்காதீங்க. அது நீங்களும் இந்த இந்த ஜென்மத்தில் ஒரு பொண்ணு தான், திரும்ப நீங்கள் இன்னொரு பொண்ணெல்லாம் பெற்றுலாம் வளர்த்துக்க முடியாது, ஒரு பையன்தான். முருகன் மேலே பாரத்தை போட்டு முருகா நீ இருக்கின்ற தைரியத்தில் பண்ணுனுங்க. அதே மாதிரி பசங்களும் அப்பா அம்மா மனசு கோணாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பர்த்லேயும் சரி இந்த ப பர்த்லேயும் இந்த கர்மா நல்ல விதமாக வேலை செய்யும். ஸோ சிம்பிளுங்கம்மா, உங்கள் மனசை நான் வேதனைப்படுத்தக்கூடாது, என் மனசை நீங்கள் வேதனைப்படுத்தக்கூடாது. அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நான் இப்போ கேன்சருன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு பேரோட கர்மா எடுத்து பார்த்தா அந்த நாலஞ்சு பேருமே சொத்துக்காக தங்கச்சிக்கிட்ட இருந்தும் அக்கா கிட்ட இருந்தும் சொத்தை பிடுங்கினவங்க, அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்போது நீங்கள் பணத்துக்காக சொத்துக்காக அக்கா தங்கச்சிட்டு சண்டை போடாதீங்க. திரும்பவும் அதே கான்செப்ட் தான். இந்த ஜென்மத்தில் இவங்க தான் உங்களுக்கு அக்கா, இவங்க தான் உங்களுக்கு தங்கச்சி, அடுத்த ஜென்மமே கிடையாது. அடுத்த ஜென்மத்தில் யார் எங்கே பொறுப்பீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போது முடிஞ்ச வரைக்கும் இந்த பணம் இந்த சொத்துக்கெல்லாம் சண்டை போடாமல் யாரையும் ஏமாற்றாமல் நடுநிலையோட பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அது நோயாக உங்களுக்கு திரும்ப வருது.
கண்டிப்பா சார்.
அது எந்த மாதிரி நோயாக வருது? தீர்க்கவே முடியாத நோயாக வருது.
அப்போ வந்து சத்தம் போட்டு ஒண்ணும் போட்டு அழைச்சிடல.
நாலு பேருமே, நான் மூணு பேர் கூட சொல்ல, நாலு பேருமே நாளைக்கு யாராவது கேட்டால் ஆதாரம் கேட்டால் நான் எடுத்துகிட்டு வந்து அவங்க நாலு பேருமே கூப்பிட்டு வந்து காட்டுறேன். ஸோ அவங்களுக்கு அந்த எல்லாமே இங்கே வந்து இயற்கையை வந்து நான் தான் சொல்ல, கடவுள் ஒன்றும் இல்லைங்கம்மா, கர்மா பெருசாக கடவுள் பெருசாக சொல்லுங்கள்.
கடவுள் தான் பெருசு.
ம் கடவுள் தான் பெருசு. நான் இந்த கேள்வி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்ட்ட கேட்டால் எல்லாம் கர்மா தான் பெருசுன்னா கடவுள் தான் பெருசு. கடவுள் தான் இந்த கர்மாவே உருவாக்குனார். அவர் தான் இந்த சிஸ்டமேட்டிக் உருவாக்குனார், இந்த டிஎன்ஏ உருவாக்குனார். நீ இப்படி நடந்தால் இப்படி நடக்கும், இப்படி இல்லைன்னா இந்த இந்த வினைக்கு உனக்கு இந்த வினை நடக்கும்னு சொல்லி கடவுள் தான் டிசைட் பண்ணார். அதனால் இந்த கர்மா பக்கா பிளான்டாக வந்திருக்கு. இப்போ இல்லை, இன்னும் கலியுகம் முடியுது இத்தனை வருஷம் ஆனால் இந்த கர்மா அதே பிளான் படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது நேற்று நான் ஒரு பதிவு போட்டேன் பாருங்க, நீங்கள் யார் மேலே பழி சொல்கிறீங்களோ அந்த பழி உங்களுக்கு பத்து மடங்காக திரும்ப வரும். அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் உங்கள் வேலை அது கிடையாது. இந்த இந்த உலகத்தில் வந்து இவன் நல்லவன் இவன் கெட்டவன் யாராலும் சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. நம்ம மனசாட்சி நல்லவனா இருக்கும், அவ்வளோதான். யாரை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்போது நீங்கள் அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா, நியூட்ரலாக இருந்துட்டீங்கன்னா இந்த இயற்கையும் உங்களுக்கு நியூட்ரலாக வேலை செய்யும். இப்போது நான் இவ்வளோ பேட்டி சொல்கிறேன், நான் நல்லவனே, நான் எங்கேயோ ஒருத்தர் நல்லவன் சொல்லியிருக்கேன், நான் உண்மையே நல்லவன் கிடையாது. எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு கேள்வி என்னென்னா, நான் மற்ற முருக பக்தனை விட நான் வந்து ஒரு படி கீழே தான், என்ன விட சிறந்த முருக பக்தனாக இருக்கேன். ஏன் இந்த முருகர் சூஸ் பண்ணார்? ஏன் எனக்கு இந்த முருகர் இந்த வேலையை கொடுத்தாரு? ஏன் இந்த முருகனை பற்றி பேச வச்சார்? என்னோட அரசியல் ஆசையெல்லாம் விட்டுட்டு ஏன் அப்படி பண்ண வச்சார்? நான் அந்த அளவுக்கு கூட நல்லவன் இல்லையான்னு நினைப்பேன். என் மனசாட்சி தெரியும் நான் நல்லவனா இல்லையா? நான் நல்லவனே கிடையாது. பட் ஆனால் ஏன் என்ன முருகர் சூஸ் பண்ணார்? இந்த ஒரு எண்ணம் தான் இப்போ வரைக்கும் ஓடிட்டே இருக்குது. நல்ல மீன்ஸ் வந்து எனக்கு தெரியல, நான் வந்து நம்ம வியாபார விஷயத்தில் எவ்வளோ போய் சொல்லியிருப்போம், எத்தனை பேரை கடந்து வந்திருப்போம். ஆனால் எல்லாத்தையும் தானே என் மனசெறிஞ்சு யாருக்கும் நான் கெடுதல்னு நினைக்க மாட்டேன். ச்சே இவன் வந்து இப்படி போட்டோம், இவன் இப்படி ஆடணும்னு நினைக்கவே மாட்டேன். மேபி இந்த ஒரு எண்ணத்தினால நம்மளை இந்த இயற்கை சூஸ் பண்ணிச்சான்னு தெரில. ஆனால் முருக பக்தியில் என்னை விட சிறந்த முருக பக்தி இருக்கும்போது நான் ஏன் வந்து இந்த முருகர் என்ன சூஸ் பண்ணான்றப்போ ஒரு கட்டத்தில் ஒன்று என்னென்னா லாஸ்ட் பர்த் கண்டினியூட்டி, கடைசி பிறப்பு. ஏன் அருணகிரிநாதை பற்றி நம்ம பேசணும்? அருணகிரிநாதர் பிறந்த ஊர் வந்து அந்த கோபிநாத் சொன்னாரா, ஏன் இந்த கோபிநாத் திரும்ப வந்து பேசியிருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
சரி, நூறு வருஷம் கிட்டத்தட்ட டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
நூறு வருஷம் ஆயிடுச்சா இருக்கும்ல.
ஆ இருக்கும்ல சார்.
அப்போ எப்படி அந்த கோபிநாத் சொன்னப்போ நூறு வருஷத்துக்கு இந்த கோபி வந்து வீடியோ எடுத்து போட்டு இன்னைக்கு இந்த சேனலில் பேசுகிறவங்க அடுத்த ஒரு அஞ்சு மாதம் அவங்க எவ்வளோ பேர் கூட்டம் போனால், இது எல்லாமே முருகர் திட்டமிட்டு பண்ணுறாரு.
ஓகே. அப்புறம் இன்னொரு ஒரு பதிவு, சிவபெருமான் நம்பெருமான் எம்பெருமான் அப்படின்னீங்களே, அது என்னது சார்?
ஆ இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ நான் கனெக்டிவிட்டியோட சொல்கிறேன். இப்போ ஏன் இந்த கோபியை சூஸ் பண்ணி இந்த பண்ணாருன்றோம்ல, இப்போ ஏன் கலியுகத்தில் பிறந்த எல்லாருமே முருகனை கும்பிடணும் அப்படின்னா, மொத்தம் மூணு பெருமான்கள் தான் வந்து இந்த உலகத்தையே வழிநடத்துகிறாங்க. ஒன்று சிவபெருமான், இன்னொன்று எம்பெருமான், இன்னொன்று நம்பெருமான். நம்பெருமானா பெருமாள். பெருமாளுக்கு வந்து ஒரு பேர் வந்து நம்பெருமான், அதான் ஃபர்ஸ்ட். அப்புறம் தான் பெருமாள். நம்பெருமான், எம்பெருமான், சிவபெருமான். எம்பெருமானை நம்ம முருகர், ஓகேங்களா? அப்போது மூணு மூர்த்திகன்றாங்களே, சிவன், பிரம்மா, விஷ்ணு. இதில் பிரம்மாவோட வேலையை முருகர் ஒரு வாட்டி பார்த்துருக்காரு, தெரியும்ல?
ஆமா, அவரை ம் ம்
பிரணவ மந்திரம் கேட்டு சிறையில் வச்ச அப்புறம். ஸோ அங்கேயே உங்களுக்கு முருகர் வந்து பிரம்மாவோட கனெக்ட் ஆகி வந்துட்டார். பிரம்மாவோட இந்த மூணு பெருமான்கள் தான் நம்ம கலியுகத்தை காப்பாற்றி எடுத்து கொண்டு போகிறவர். ஸோ கலியுகத்தை கடைசி கிளைமாக்ஸில் வரப்போகிற நம்பெருமான், பெருமாளோட அவதாரம் தான் அழிக்க போகுது. படைத்தல் சிவபெருமான் படைச்சிட்டாரு. நடுவில் இந்த எம்பெருமான் தான் இந்த கலியுகத்தில் எல்லாரோட கர்மாவையும் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எவெல்லாம் முருக பக்தியில் இருக்கானோ, எவெல்லாம் முருகனை கும்பிடணும் அவங்க வழி நடத்திட்டு இருக்காரு.
கண்டிப்பா சார். இன்னொரு ஒரு விஷயம்,
பெருமாளை கும்பிட்றாங்க, முருகனை கும்பலான்று பல சந்தேகத்தில் இருக்காங்க. முருகனை கும்பிட்றவங்க சிவனை கும்பலான்னு பல அப்படிலாம் கிடையாது. எல்லா தெய்வத்தையும் யார் வேணாலும் கும்பலாம். நீங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து முருகனை கும்பிட்டா கூட தப்பு கிடையாது. முருகனை கும்பிட்டு சர்ச்சுக்கு போனாலும் தப்பு கிடையாது. மசூதிக்கு போயிட்டு வந்து நீங்கள் முருகனை கும்பிட்டாலும் தப்பு கிடையாது. முருகனை கும்பிட்டு மசூதிக்கு போனாலும் தப்பு கிடையாது. உங்கள் பக்தி உண்மையாக இருக்கா?
எவ்வளோதான். இப்போ என்னை ஒருத்தர் வந்து சந்திச்சாருங்கம்மா. அவர் வந்து உண்மையை சொல்ல போனால் திருட்டு தொழில் செஞ்சிருந்தவர். அவரே சொன்னார், இதை பேட்டியிலே சொல்ல சொன்னார், இவ்வளோ திருட்டு தொழில் செஞ்சவர் நான் இந்த காதுக்கு இல்லாதவர் உதவி பண்ணுறதுக்கு ஒரு காசு எடுத்து வந்து கொடுக்குறாரு. அவர் சொல்லிட்டு சொல்ல உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? எங்கேயோ திருடி எடுத்து வந்து கொடுக்குறாருன்னு நினைப்போம். பட் இப்போ அவர் திருந்திட்டேன்றார். அவரே சொல்கிறார், திருந்திட்டேன் சார், என் மேலே இவ்வளோ கேஸ் இருந்துச்சு, அது மாதிரி ஒரு ரவுடி வந்தாருன்னு சொல்லியிருப்போம் பாருங்க. அப்போ நான் சொல்ல, ஐயா இந்த பணம் உண்மையிலே திருடி எடுத்துட்டு வந்ததா ஏன்னா சொல்லிங்க, அதுக்கேற்ற கர்மா வந்து தெரிஞ்சே பண்ணக்கூடாது இல்லைங்க அப்படின்னு. இல்லை இல்லைங்க, நான் அதுக்கப்புறம் சரண்டர் ஆகி என் கேஸ் எல்லாம் இதாகி நான் இப்போ இதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. நானே சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அதில் விவசாயம் பண்ணி அதில் ஏதோ ஒரு காசு வருது, அதுலேருந்து ஒரு ரெண்டாயிரரூவா நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்னார். அப்போ நான் சொன்னேன், இதை நீங்கள் வச்சுக்கிங்க, நான் முருகர்கிட்ட உத்தரவு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அவர் எப்படி திருந்தினார்னா முருகர் தான். அவர் முருக பக்தி தான் அவர் திருந்த வச்சிருக்கு. ஒரு இடத்துக்கு திருட போயிருக்காரு, அந்த இடத்துல ஒரு முருகர் சிலை கிடச்சிருக்கு, அந்த முருகர் சிலை எடுத்து வந்து வச்சிருந்திருக்காரு. தொடர்ந்து ஒரு மூணு நாளாக பயங்கர பிரச்சனை. அவர் குழந்தை உடம்பு சரியாம எங்கேருந்து திருடினாரோ அந்த இடத்துல அந்த முருகர் சிலை போய் வச்சுட்டு வந்துட்டார். இது அவர் சொன்ன விழுப்புரத்தை சேர்ந்தவர்.
ஓகே,
ஸோ அவருக்கு முருகர் ஒரு அதிசயம் ஒன்றுன்னா அதோட அந்த நிமிஷத்தையும் அவங்க பொண்டாட்டி பிள்ளைலாம் பயந்து அந்த குழந்தைக்கு இப்படி ஆன உடனே அவரை விட்டுற சொல்லியிருக்காங்க, விட்டு திருந்திட்டார். இப்போ ரீசெண்டாக என் பேட்டியை பார்த்து தேடி வடபழனிக்கு வந்தார்.
சரி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.